நகராட்சித்துறையில் பொறுத்த வரைக்கும் பேரூராட்சி நகராட்சித்துறை அமைச்சர் வந்து நேரு பற்றி டெய்லி போட்டுக்கிட்டு இருக்கோம், கொள்கிறோம், ஒன்றும் செவிசாய்க்கலை. சென்னை மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் பேரூராட்சிகள், நகராட்சிகள், மாநகராட்சிகளுக்கு AE to E பதவி உயர்வு தலா 30 லட்சம் ஒரு தரம் ரெண்டு தரம் அப்படின்னு சொல்லி டிவிஎச் அண்ட்கோ ஏலம் விட்றதா சமூக ஊடகங்களில் வந்துக்கிட்டு இருக்கு. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னடான்னு கேட்டிங்கன்னாக்கா, ஈரோடு, கோவை, திருப்பூர், நீலகிரி, சேலம், நாமக்கல் மாவட்ட பேரூராட்சிகளின் ஊழல் பெருச்சாலி மோகன் ஈ அவர்கள் வந்து ஒரு மாதிரியாக குறுநிலை மன்னர்கள் மாதிரி அவர் ஒரு பக்கம் அடித்து ஓட்டிக்கிட்டு இருக்கார். ஏடி டவுன் பஞ்சாயத்து ஆஃபீஸில் இருக்கிற ஈங்க எல்லாமே அவங்க எல்லாம் அதிபர்களாக இருக்காங்க. நகராட்சிகளில் ஆரியா இருக்கிறவங்க பூரா அவங்க ஒரு பக்கம் அதிகாரிங்களாக இருக்கிறாங்க. அவங்க ஒரு பக்கம் மண்டல நகராட்சியில் இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் நஞ்சமாக இல்லை, அடி கொஞ்சம் நஞ்சமாக இல்லை, அடிச்சு தள்ளுறாங்க அவங்கவுங்க. எங்கே தான் போய் நிற்க போகுதுன்னே தெரியல. அங்கே ஒரு பக்கம் அப்படி, தாம்பரம் ஒரு பக்கத்தில், தாம்பரம் மாநகராட்சியில் என்ன வேலைங்க நடக்குது ஏது நடக்குதுன்னு யாரும் கேட்பாராற்று, அது பாட்டுக்கு போயினுக்குது. ஆவடி மாநகராட்சியும் அப்படி தான். அதனால் இருக்கிற 10 மாதமாவது கொஞ்சம் வேலைங்கள்லாம் நடக்கணும், கொஞ்சமாவது வேலைங்கள்லாம் நடக்கணும். கவனிச்சாதான் மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்க போய் நிற்க போகிறாங்க. இந்த கவுன்சிலருங்களை கூட்டின்னு போய் ஓட்டு கேட்டால் ஒருத்தன் கூட ஓட்டு போட மாட்டான். உள்ளாட்சித்துறையில் அந்தந்த எம்எல்ஏவங்க செஞ்ச ஒரு சாதனைகள், செஞ்ச விளக்க கூட்டங்கள்லாம் வச்சுக்கின்னு தான் போட போகிறாங்க. ஆமாம், எடுத்துட்டாங்க. இப்போது இவங்க வந்து டாஸ்மார்க் வீட்டில் விசாகா எப்படி மாட்டிக்கிட்டு பதில் சொல்கிறாரோ அதே மாதிரி நகராட்சித்துறை சம்மந்தப்பட்ட செயலாளர், நகராட்சித்துறை ஆணையர், பேரூராட்சிகள் துறை இயக்குனர் எல்லார் வீட்டுக்கும் இப்போது ரெடி ஆகிட்டாங்க. இடி பர்டிகுலர்ஸ் எல்லாம் எடுத்துடுச்சு. மாநகராட்சி கமிஷனர் குமரகுருபரன், தலைமை பொறியாளருங்களா எல்லார் வீட்டுக்கும் இப்போ நாட்கள் எண்ணப்படுகின்றன. என்றைக்கு எந்த நேரத்துக்கு உள்ளே நுழைவாங்கன்றது தெரியாது. அலர்ஜியில் அலண்டு போயிருக்கிறாங்க ஐஏஎஸ் ஆஃபீஸருங்க எல்லாம் இடியை கண்டு.
எந்த நேரத்தில் எது நடக்குன்றது தெரியாது. முதல்வர் எந்த வகையிலையாவது முதல்வரைய சின்னவர் உதயநிதி ஸ்டாலினை சிக்க வச்சு ஒரு 4-5 அமைச்சர்களை லாக் பண்ணணும்னு பிளான் பண்ணி சுற்றிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், அதில் நேருவை கை வச்சிருவாங்க, அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. எப்படியா இவங்கெல்லாம் லாக் பண்ணியாச்சுன்னா களத்தில், தேர்தல் களத்தில் ஈஸியாக அடித்து தூக்கிட்டு வந்துடலான்ட்டு கனவு காண்றாங்க. இவங்களெல்லாம் தூக்கி போட்டாலும் திமுக தொண்டன் ஒவ்வொருத்தன் திமுக கட்சியினுடைய தளபதி. 100 சிப்பாய்களுக்கு ஒரு தொண்டை. அவங்க கனவெல்லாம் வந்து கனவாயிடும். இடி வந்து அதிகாரிங்களை தொல்லை கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு, ஆரம்பிச்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்கு. எங்கே கொண்டு போய் எந்த சூழ்நிலையில் முடியுன்றது வந்து தெரியல. மிக விரைவில் அதுக்கு ஒரு முடிவு வந்து சேரும். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்றது.